எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்றத பார்த்துடலாமா? வாங்க. ஒரு அருமையான ஒயிட் ரைஸ், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரசம், parupu rasam. அதுதான் மெயினான விஷயம். நீங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து parupu rasam அப்படின்றது கேள்விப்பட்டிருப்பீங்களா அப்படின்னு என்னன்றது எனக்கு தெரியல. பருப்பு, துவரம் பருப்பு, கரெக்டா? துவரம் பருப்பு தானே? துவரம் பருப்பை வச்சு
துவரம் பருப்பு இல்லை, கடலைப்பருப்பு அரிசி ரசம் வச்சிருக்கோம்.
துவரம் பருப்பை வச்சு ஒரு ரசம் வைப்பாங்க. நல்லா கருவேப்பிலை, மிளகாய் எல்லாம் போட்டு ஒரு அருமையான parupu rasam வச்சுருக்குறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா chicken gravy. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எங்கள் வீட்டில் நல்லா உருளைக்கிழங்குலாம் நல்லா போட்டு அருமையான chicken gravy வச்சுருக்கிறாங்க. அதில் எனக்கு கொஞ்சமாக சாப்பிட்றதுக்கு வச்சுருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நாம் இந்த வாழை இலையை எடுத்துப்போம். நல்லா வாழை இலையில நல்லா அருமையாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படி தொடச்சி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு ரைஸு வச்சாச்சா. அடுத்தது ரசம், சாரி அடுத்தது சிக்கன் கொஞ்சமாக, அடுத்தது ரசம் அது கொஞ்சமாக. அவ்வளோதாங்க. சாப்பிட்ற அளவுக்கு சிக்கன் எடுத்து எடுத்தாச்சு. ரொம்ப அதிகமாகலாம் கிடையாது. என்ன சாப்பிட முடியுமோ அதுதான் எடுத்துக்கணும். நான் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன், எனக்கு ஒரு ஹேபிட் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மொத்தமாக அப்படியே சாப்பாடு அப்படியே மொத்தமாக வச்சுக்கிட்டு அப்படியே சாப்பிட்ற அந்த பழக்கமே நமக்கு வந்து கிடையவே கிடையாது. சாப்பாடு என்பது எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நம்ம சாப்பிட்டுக்கணும். பசிக்கும் போது நம்ம எத்தனை வாட்டி வேணாலும் சாப்பிட்லாம், அது தப்பு இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நம்ம பொங்கலுக்கெலாம் நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா கறி விருந்து மாதிரி இருக்கும். அப்படி அப்படி மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், மீன் வறுவல். ஸோ அந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போய் பாருங்கள். அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா நிறையா சாப்பாடு நம்ம வந்து சாப்பிட்லாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா டெய்லி சாப்பிடும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே கம்மியாக சாப்பிட்றது தான் நமக்கு வழக்கம். ஸோ பாருங்கள். ஸோ நம்ம சேனலில் இது வரைக்கும் ஒரு தொள்ளாயிரத்தி ஆறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த தொள்ளாயிரத்தி ஆறு பேருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றியை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் கூட நான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸில் நம்ம வந்து தொள்ளாயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம வந்து ரீச் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஆறு பேர் இன்னைக்கு ஸோ சேனலில் பார்க்கும்பொழுது தொள்ளாயிரத்தி ஆறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்குமே ஒன்ஸ் அகைன் நான் ஒரு நன்றியை அந்த நேரத்தில் நான் வந்து சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பாடு டேஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
சாதத்தை வந்து கொஞ்சமாக அப்படி, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் கருவேப்பிலலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. இந்த கருவேப்பிலையெல்லாம் அப்படியே ஒன்றா வச்சு ஒரே ஒரு பீஸு சிக்கனை எடுத்து அது கூட அப்படியே இந்த ரசத்தோடு அப்படி வச்சு சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆஹா, அருமையாக இருக்குது. ரசத்துக்கு எப்பொழுதுமே சிக்கன் சரியான காம்பினேஷன். பாருங்கள், அருமையாக இருக்குது. இந்த சிக்கனில் உருளைக்கிழங்கு போட்டிருக்காங்கங்க, பாருங்கள் உருளைக்கிழங்கு போட்டிருக்காங்க. இந்த உருளைக்கிழங்கை நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அருமை. நேத்தி நம்ம சேனலில் நம்ம இறால் குழம்பு, இறால் கொத்தவரங்காய் வறுவல் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் பேஜில் போய்ட்டு மறக்காமல் பாருங்கள். சிக்கன் இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு ரசம் chicken gravy காம்பினேஷன் பிடிக்குமா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுட்டு இந்த வீடியோ பாருங்கள். இன்னும் ஒரு இந்த மந்த் எண்டு ஜனவரி முடிகிறதுக்கு இன்னும் ஒரு பன்னெண்டு பதிமூணு நாட்கள் இருக்குது. இன்னும் இந்த மந்த் எண்டு ஜனவரி எண்டுக்குள்ளே ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணுவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. பூண்டுலாம் தட்டி போட்டு அருமையாக வச்சுருக்குறாங்க.
ம் தலை காஞ்ச பிறகு தலை சீவிக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் அப்படி இருக்கட்டும், திட்டாத.
ம் ஆஹா, ரசம் chicken gravy. நாளைக்கு கண்டிப்பாக எங்கள் வீட்டில் நான்வெஜ்ஜாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு எங்கள் வீட்டில் கண்டிப்பாக மீன் குழம்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா.